பொறுப்பு துறப்பு. நாங்கள் கூறும் கருத்துக்கள் அனைத்திற்கும் இந்த கொரோனாவே பொறுப்பாகும். எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த டிஸ்கிளைம்பர் பொறுப்பு துறப்பு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். Disclaimer: all the opinion we say are the opinions of the corona. We have nothing to do with this either.
Go corona, go corona, go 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 corona, go corona, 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 go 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 corona, go corona, go go corona, go corona, go go corona, go corona, go.
முக்கிய செய்திகள். பாலஸ்தீன இஸ்ரேல் போரை இந்தியா தடுத்து நிறுத்தியது. பத்து லட்சம் டிராபிக் போலீஸை இந்தியா அனுப்பி அமெரிக்கா அதிர்ச்சி. முகமூடி கொள்ளைக்காரர்கள் மத்திய அரசுக்கு நன்றி. மாஸ்க் போடுவதை இன்னும் கடுமையாக்க வேண்டும் வேண்டுகோள். மத்திய அரசு அதிர்ச்சி. corona பரவலை தடுக்க மக்களை சிறையில் அடைக்க மத்திய அரசு ஆலோசனை. மக்கள் மகிழ்ச்சி. corona மாமியார் வீட்டிற்கு சென்றதால் சனி ஞாயிறு ஊரடங்கு கிடையாது. அரசு அதிரடி அறிவிப்பு. சைக்கிள் பம்பை எடுத்து நோயாளியின் மூக்கில் வைத்து காற்றடித்ததால் நோயாளி சாவு. ஆக்சிஜன் முயற்சியால் வாலிபர் கைது. தமிழ்நாட்டில் corona வேகமாக பரவுவதால் தமிழ்நாட்டை அமேசான் காட்டுப்பகுதிக்கு மாற்ற அரசு ஆலோசனை. பனிரெண்டு மணிக்கு மேல் வெளியில் வந்த ஆயாவை corona தூக்கி சென்றது. corona தாக்குதலை தடுக்க மக்கள் அனைவரும் கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சர் விருமாண்டி அறிவிப்பு. corona அதிர்ச்சி. corona பொரியல் செய்வது எப்படி? பில்கேஸ் அதிரடி சமையல் குறிப்பு. ஜோக்கர் டிவிக்கு பிரத்யேக பேட்டி. பிரபல யூடியூப் சாப்பாட்டு ராமன் கைது. அதிகமாக சாப்பிட்டதால் இந்தியாவில் கடும் உணவு பஞ்சம். நீதிபதி எச்சரிக்கை. பத்ம சேஷாத்திரி பள்ளி ஆசிரியர் ராஜகோபாலன் கைது. பாலியல் பலகாரம் செய்ததால், மக்கிப்போன எண்ணெயில் செய்ததால் அதை சாப்பிட்ட மாணவி வாந்தி. இறந்தவர்கள் மூலமாக corona பரவாது. எய்ம்ஸ் மருத்துவர்கள் அதிரடி அறிவிப்பு. டாக்டர்கள் மருத்துவமனைகள் அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். பாலஸ்தீன இஸ்ரேல் போர் தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்தியா அதிரடி நடவடிக்கை எடுத்து பத்து லட்சம் டிராபிக் போலீஸை அனுப்பி பாலஸ்தீன இஸ்ரேல் போரை தடுத்து நிறுத்தியது. பாலஸ்தீன இஸ்ரேல் போர் கடந்த பல வருடங்களாக நடந்து வருவது உங்களுக்கு தெரிந்தது. அவற்றை நிறுத்த உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை எவ்வளவோ முயற்சித்தும் அது முடியவில்லை. ஆனால் இந்தியா மத்திய அரசு பத்து லட்சம் டிராபிக் போலீஸையும் பேரிகார்டையும் சிமெண்டும் கற்களும் சுண்ணாம்பியும் அனுப்பி இரண்டு படைகளுக்கு நடுவே சுவரை எழுப்பி தடுத்து நிறுத்தியது. மீறி அவர்கள் சண்டையிட்டால் ஒரு லட்சம் corona நோயாளிகளை அனுப்புவோம் என்று எச்சரித்ததால் பாலஸ்தீன இஸ்ரேல் படைகள் ஆயுதங்களை போட்டுவிட்டு அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தன. மேலும் கொரோனாவை ஏவி விடுவோம் என்று மிரட்டியதால் இரண்டு படைகளும் பின்வாங்கி பாலஸ்தீன இஸ்ரேல் போல் முடிவுக்கு வந்தது. பாலஸ்தீனத்தை கைப்பற்றலாம் என்று கனவு கண்ட அமெரிக்காவின் முயற்சி தகர்ந்தது. பிரதமர் ஜாடிக்கு உலக நாடுகள் பாராட்டு தெரிவித்துக் கொண்டு வருகின்றன. இந்திய முகமூடி கொள்ளைக்காரர்கள் சங்கம் பிரதமர் தாடிக்கு நன்றி தெரிவித்துள்ளது. கொரோனாவிற்கு மாஸ்க் போடுவதை மத்திய அரசு கட்டாயமாக்கியதால் தாங்கள் கொள்ளையடிக்க மிகவும் வசதியாக இருப்பதாக மகிழ்ச்சியுடன் முகமூடி கொள்ளைக்காரர்கள் தெரிவித்தனர். தாங்கள் கொள்ளையடித்துவிட்டு ஓடும் பொழுது மக்கள் அனைவரும் மாஸ்க் போட்டிருப்பதால், நாங்களும் மாஸ்க் போட்டிருப்பதால் எங்களை பிடிக்க வரும் காவல்துறையினர் கன்ஃபியூஸ் அடைந்து குழப்பமடைந்து மீண்டும் திரும்பி செல்வதாகவும், அப்பாவி பொதுமக்களை பிடித்து செல்வதால் நாங்கள் தப்பித்துக் கொள்வதாகவும் முகமூடி கொள்ளைக்காரர்கள் சங்கம் பிரதமர் தாடிக்கு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. மீண்டும் இந்த மாஸ்க் போடும் சட்டத்தை நிரந்தரமாக்க வேண்டும் என்றும் அனைவரும் மாஸ்க் போட வேண்டும் என்றும், அப்படி மத்திய அரசு உத்தரவு போட்டால் தாங்கள் கொள்ளையடிக்கும் பணத்தில் பாதியை பிரதமர் தாடி நிவாரண நிதிக்கு பிரதமர் கேருக்கு தாங்கள் அளிப்பதாக அவர்கள் மகிழ்ச்சியுடன் கூறினார். இதை கேட்ட பிரதமர் தாடி மூன்றாவது அலையில் இதற்குரிய சட்டம் போடப்படும் என்றும் முகமூடி கொள்ளைக்காரர்கள் இனி நிம்மதியாக நீங்கள் கொள்ளையடிக்கலாம் என்றும், ஆனால் கரெக்டாக கொள்ளையடித்ததை பாதி எங்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் corona மூலம் முகமூடி கொள்ளைக்காரர்களை கொல்வோம் என்றும் மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்து அவர்கள் கோரிக்கைக்கு ஒப்புக்கொண்டது. corona பரவலை தடுக்க மக்கள் அனைவரையும் சிறையில் அடைக்கலாமா என்று மத்திய அரசு ஆலோசனை செய்து கொண்டு வருகிறது. இதை கேட்ட ஏழை மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதை பற்றி நிருபர்கள் மத்திய அரசிடம் கேட்டபோது, கொரோனாவிற்காக நாங்கள் எவ்வளவோ தடுப்பு போட்டாலும் ஊரடங்கு போட்டாலும் மக்கள் வெளியே வருகிறார்கள். இதனால் நாங்கள் செய்யும் அநியாயங்கள், அக்கிரமங்கள், தில்லுமுள்ளுகள் செய்தியாளர்கள் எப்படியோ படம் பிடித்து இன்ஸ்டாகிராமிலும் பேஸ்புக்கிலும் யூடியூபிலும் போடுவதால் எங்கள் புகழ் பாதிக்கப்படுகிறது. நாங்கள் வருமானம் கொள்ளையடிப்பது தடுக்கப்படுவதால் மக்கள் அனைவரையும் இந்த corona பரவலை தடுக்க அனைவரும் சிறையில் அடைக்க உத்தரவிட நாங்கள் முடிவு செய்துள்ளதாக மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதை கேட்ட ஏழை மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இல்லாத கொரோனாவுக்காக ஊரடங்கை போட்டு எங்கள் தாலியை அறுக்கும் மத்திய அரசு நாங்கள் பட்டினியுடன் சாவதை விட சிறையில் அடைத்தால் மூன்று வேளை கஞ்சியாவது கிடைக்கும் என்று அந்த மக்கள் கவலையுடன் அதே சமயத்தில் மகிழ்ச்சியுடன் வேதனையுடன் கூறினர். இதை அறிந்த மத்திய அரசு சிறையில் அடைத்தாலும் அவர்கள் கஞ்சி வழங்கப்பட மாட்டாது எனவும், அவர்கள்தான் வீட்டில் இருந்து பிச்சை எடுத்தாவது கஞ்சியை கொண்டு வந்து சிறையில் குடிக்க வேண்டும் என்றும், அரசிடம் நிதி இல்லை எனவும், நாங்கள் ஏற்கனவே மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்து அனைத்தையும் வெளிநாட்டு வங்கியில் நாங்கள் பதுக்கி விட்டதாகவும், மேலும் பிச்சை எடுத்து மக்கள் எங்களுக்கு தான் நிதி கொடுக்க வேண்டும் எனவும் மத்திய அரசு தெளிவுடன் கூறியது. corona மாமியார் வீட்டிற்கு சென்றதால் சனி ஞாயிறு மட்டும் ஊரடங்கு கிடையாது எனவும், மக்கள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளலாம் என்று தமிழக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. corona மாமியார் வீட்டிற்கு சனி ஞாயிறு மட்டும் விடுமுறை தினத்தில் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு செல்கிறது. மற்ற நாட்களில் தமிழ்நாட்டில் சுற்றி வருவதால் திங்கள் முதல் வெள்ளி வரை மட்டுமே கடுமையான தளர்வில்லாத ஊரடங்கு அமுல்படுத்தப்படும் என்றும், சனி ஞாயிறு கொரோனாவின் பாதிப்பு இருக்காது, அது தன்னுடைய மாமியார் வீட்டிற்கு செல்வதால் அன்று மட்டும் மக்கள் விரைவாக பொருட்களை வாங்கிக் கொண்டு வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மே முப்பத்தொன்னாம் தேதி முதல் எது இயங்கலாம் எது இயங்கக்கூடாது என்று மத்திய அரசு புதிய கட்டுப்பாடு விதித்துள்ளது. மே முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் ஊரடங்கு முடிவடைகிறது. ஆனால் மேலும் ஜூன் ஏழாம் தேதி வரை ஊரடங்கை நீட்டிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த ஜூன் ஏழாம் தேதி வரை தொழிற்சாலைகள், தியேட்டர்கள், மக்கள் யாரும் வெளியே வரக்கூடாது, வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டும். வெளியில் வந்தால் corona அவர்களை தூக்கி சென்று விட்டால் அதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்காது என தமிழக அரசு தன்னுடைய அறிவிப்பில் கூறியுள்ளது. மேலும் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் ஜூன் ஏழாம் தேதி வரை எது இயங்கலாம் எது இயங்கக்கூடாது என்று அவர்கள் தெளிவாக கூறியுள்ளனர். ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளும் ஈ, கொசு, ஆடு, மாடு, பூனைகள், நாய்கள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கலாம் எனவும் அவைகளுக்கு மாஸ்க் போட தேவையில்லை, சானிடைசர் போட்டு கைகால் கழுவ தேவையில்லை என அவர்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது, விதி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தொழிற்சாலைகள், பள்ளிகள், மால்கள், தியேட்டர்கள், கடைகள், நிறுவனங்கள் அனைத்தும் இழுத்து மூட வேண்டும். அவைகளால் corona மிக பயங்கரமாக பரவும். நீங்கள் இழுத்து மூடினால்தான் அங்கு வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல், கட்டுப்படியாக முடியாமல் அனைத்தும் விற்பீர்கள். அதை மாஃபியா கேங் வாங்கி பலனடையும், எங்களுக்கு நிறைய கமிஷன் கிடைக்கும் எனவும் மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வருடங்களாக corona வேகமாக பரவுகிறது. எத்தனை ஊரடங்கு போட்டாலும் corona அடங்கவில்லை என்பதால் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்பேடு மார்க்கெட்டு, மற்ற இடங்களில் உள்ள மார்க்கெட்டுகளை வேறு இடத்திற்கு மாற்றியும் corona வேகமாக பரவுவதால் தமிழ்நாட்டை அமேசான் காட்டிற்கு மொத்தமாக மாற்றிவிட மத்திய அரசும் தமிழக அரசும் ஆலோசனை செய்து கொண்டு வருகின்றன. ஏனென்றால் தமிழ்நாட்டை அமேசான் காட்டிற்கு மாற்றுவதால் அங்கு corona வர முடியாது எனவும், விமானத்தின் மூலம் வருவதை தடுத்து பாஸ்போர்ட்டை கடுமையாக நாங்கள் சோதனை செய்த பிறகே அனுமதிப்போம் எனவும், தமிழ்நாட்டை அமேசான் காட்டிற்கு மாற்றினால் அங்கு corona வருவதை இதனால் தடுக்க முடியும் எனவும் மத்திய அரசும் தமிழக அரசும் ஆலோசனை செய்து வருகின்றன. விரைவில் தமிழ்நாடு அமேசான் காட்டிற்கு மாற்றப்படலாம் என்று மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக அரசு அறிவித்த காலை முதல் பகல் பனிரெண்டு மணி வரை வெளியில் யாரும் வரக்கூடாது, வீட்டிற்குள்ளே இருக்க வேண்டும் என்று கடும் ஊரடங்கு போட்டிருந்த வேளையில் ஒரு ஆயா பன்னிரண்டு மணிக்கு மேல் வெளியில் வந்தபோது பத்து கொரோனாக்கள் பறந்து வந்து அந்த ஆயாவை தூக்கி சென்று கொத்தி கொதறி தின்று சின்னாபின்னமாக்கின. இதை கண்ட பொதுமக்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தனர். காவல்துறையினர் எவ்வளவு முயன்றும் ஆயாவை கொத்தி கொதறிய அந்த கொரோனாக்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் மக்கள் அனைவரும் ஊரடங்கு காலத்தில் வெளியே வர வேண்டாம் எனவும், மீறி வெளியே வந்தால் கொரோனாக்கள் தூக்கி சென்றுவிடும் என்றும், அதற்கு நாங்கள் எந்தவித பொறுப்பும் நஷ்டமும் தரமாட்டோம் எனவும் மத்திய அரசும் தமிழக அரசும் திட்டவட்டமாக அறிவித்துள்ளன. corona தாக்குதலை தடுக்க மக்கள் அனைவரும் கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் விருமாண்டி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது பற்றி அவர் நிருபர்களுக்கு கூறியதாவது: corona முதல் அலை வீசியது, இப்பொழுது இரண்டாவது அலை வீசிக் கொண்டிருக்கிறது. இந்த அலையில் corona தாக்குதலில் இருந்து தப்பிக்க corona தாக்கினால் அனைவரும் கொரோனாவை அடித்து வீழ்த்த கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் விருமாண்டி வீரவேசமாக உரைத்தார். மக்கள் அனைவரும் கராத்தே, குங்ஃபு, சந்தனம், மஞ்சள் போன்றவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், corona உங்களை தாக்க வந்தால் எதிர்த்து கராத்தே மூலம் அடித்து வீழ்த்த வேண்டும் என்றும், இதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாயை மக்களுக்கு இலவசமாக கராத்தே கற்றுக் கொடுக்க மத்திய அரசு தன்னுடைய அக்கவுண்டில் தாடி அவர்கள் வெளிநாட்டில் போட்டுவிட்டதாக அவர் பெருமையுடன் கூறினார். இதை கேட்ட நிருபர்கள் அதிர்ச்சி அடைந்து மயங்கி விழுந்தனர். பிரபல யூடியூபில் சாப்பாட்டு ராமன் என்ற நிகழ்ச்சியில் சாப்பாடுகள் அனைத்தையும் தின்று சாதனை படைத்த சாப்பாட்டு ராமன் சித்த வைத்தியர் கைது செய்யப்பட்டார். இவர் சாப்பாட்டு நிகழ்ச்சியில் அதிகமாக சாப்பிட்டதால் இந்தியாவில் கடும் உணவு பஞ்சம் ஏற்பட்டதால் மக்களுக்கு உணவு சாப்பாடு கிடைக்காததால் இந்த அதிரடி முடிவை எடுத்து சாப்பாட்டு ராமன் நிகழ்ச்சியில் சாப்பாடு அனைத்தையும் தின்று இந்திய மக்களை பசியின் கொடுமைக்கு தள்ளிய சாப்பாட்டு ராமனை கைது செய்து மத்திய அரசு சிறையில் அடைத்தது. இனி நான் சாப்பாடே சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்ததால் அவரை ஜாமீனில் நீதிபதி விடுதலை செய்தார். சென்னையில் உள்ள பத்ம சேஷாத்திரி பள்ளியில் மாணவிகளிடம் பாலியல் பலகாரம் செய்த ராஜகோபால் என்றவர் கைது செய்யப்பட்டார். மேலும் மகரிஷி வித்யா பவனை சேர்ந்த மற்றொரு ஆசிரியரும் கைது செய்யப்பட்டார். இவர்கள் இருவரும் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு பாலியல் பலகாரம் செய்வது எப்படி என்பதை பற்றி தனியாக வகுப்பு நடத்தியதால் அந்த பாலியல் பலகாரத்தில் செய்ய பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் சிக்கு பிடித்த வாசனை இருந்ததால் அதன் மூலம் corona பரவும் வாய்ப்பு இருந்ததால் அந்த ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். இதை பற்றி அந்த ஆசிரியர்கள் கூறியதாவது: நாங்கள் மாணவிகளுக்கு பாலியல் பலகாரம் அதை எப்படி செய்வது என்றும், வருகிற தீபாவளி பொங்கலுக்கு அந்த பலகாரத்தை பாலியல் பலகாரத்தை எப்படி ருசித்து சாப்பிடுவது எனவும் நாங்கள் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருப்பதால் எங்களை தவறாக நினைத்துக் கொண்டு எங்களை கைது செய்து விட்டனர். எண்ணெயில் கலப்படம் செய்வதால் சுத்தமான எண்ணெய் கிடைக்கவில்லை எனவும், அதனால் பாலியல் பலகாரத்தை நாங்கள் மக்கிய பழைய எண்ணெயில் செய்ததாகவும் இதுக்கு மத்திய அரசே பொறுப்பு எனவும் பாலியல் பலகார வழக்கில் கைது செய்யப்பட்ட ராஜகோபாலனும் மற்றும் ஒரு ஆசிரியரும் நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். பிரபல கோடீஸ்வரர் பில்கேட்ஸ் நமது ஜோக்கர் டிவிக்காக சமையல் நிகழ்ச்சி ஒன்று செய்தார். corona பரவும் இந்த காலத்தில் corona மிக மலிவாக நிறைய பரவுவதால் அந்த கொரோனாவை வைத்து corona பொரியல் செய்வது எப்படி என்பதை இவர் இப்பொழுது நமது ஜோக்கர் டிவிக்கு தெளிவாக விளக்கி செய்முறை விளக்கம் அளிக்கிறார்.
பாருங்கள். JOKER TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம corona பொரியல் எப்படி செய்யறதுங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன்.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பூண்டு லேசா நிறம் மாறி சிவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததா இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாங்க, ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இது வதங்கட்டும்.
இப்ப corona ஒரு அரை கிலோ எடுத்து சட்டியில போடுங்க. ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த வெங்காயத்து மேல இந்த கொரோனாவை போடுங்க. கொரோனாவை சட்டியில போடுறதுக்கு முன்னாடி கொரோனாவை தொடப்ப கட்டையால நல்லா நாலு அடி அடிச்சீங்கன்னா corona செத்து போயிடும். அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த வதக்கின வெங்காயத்துல போட்டு திருப்பி நல்லா வதக்குங்க. வதக்கி அது கூட கொஞ்சோண்டு பூண்டு, தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சு அதன் பிறகு இறக்குனீங்கன்னா சுவையான சூப்பரான corona பொரியல் ரெடி. இந்த corona பொரியலை யார் சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா சாதாரண ஆளுங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. யாரு காதல் தோல்வி, கடன் தொல்லை, ஊரடங்கால வறுமை, இதனால யாரெல்லாம் தற்கொலை பண்ணிக்க போறீங்களோ அவங்க இந்த corona பொரியலை சாப்பிட்டா சீக்கிரம் செத்து மேல போயிடலாம். அப்பதான் நாட்டுல மக்கள் தொகையும் குறையும். இதனால எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். மோடியும் அமித்ஷாவும் நல்லா பணத்தை சம்பாதிச்சு மாஸ்க், சானிடைசர் இதெல்லாம் நல்லா வித்து கொள்ள லாபத்தை கார்பரேட் அடிக்க முடியும். அதனால தற்கொலை பண்ணிக்க போறோம், வாழ்க்கையில வாழ விருப்பம் இல்லைன்றவங்க மட்டும் இந்த கொரோனாவை சாப்பிடுங்க. பில்கேஸான நானு நான் தான் இந்த corona தயார் பண்ணேன். அடுத்ததா இந்த இரண்டாவது அலையில பயன்படுத்தப்பட்ட corona சாதாரண corona தான். இது மூன்றாவது அலையில ஒரு corona ஒண்ணு ரிலீஸ் பண்ண போறோம். அதை குடிநீர்லயும் காற்றிலையும் ட்ரோன்கள் மூலமா நாங்க அதை கலக்க போறோம். இதனால நாய், பூனை, ரோட்ல இருக்கிற தெருவுல இருக்கிற ஆடு மாடு எல்லாத்துக்கும் corona பரவ போகுது. அதனாலதான் நான் ஏற்கனவே மூன்றாவது அலை மிக பயங்கரமாக இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா இந்த முட்டா மக்கள் அதை புரிஞ்சுக்கல. இந்த மூணாவது அலையில நாங்க அனுப்ப போற லேட்டஸ்டான அதிநவீன corona பார்ட் த்ரீ சக்தி வாய்ந்தது. இது ஆடு மாடு எல்லாத்துக்கும் பரவ போகுது. ஆடு மாடு எல்லாத்தையும் நாங்க கொல்ல போறோம். இதன் மூலம் மிக பயங்கரமா பரவ போகுது. இன்னும் அதிகமா மக்கள் தொகை குறையும். நாங்கள் சானிடைசர், மாஸ்க், ஆன்லைன் வியாபாரம் நல்லா நடக்கும். அதனால மூணாவது அலையில மூணாவது அலையில வரக்கூடிய லேட்டஸ்ட் corona பொறியியல் எப்படி செய்யுதுன்றதை பத்தி நாங்க அடுத்த வீடியோல போடுறோம். நன்றி. ஆக்சிஜன் கிடைக்காததால் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் செலுத்த ஏராளமான கட்டணம் வசூலிப்பதால் அந்த கட்டணத்தை கட்ட முடியாத வாலிபர் ஒருவர் கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட தனது தாத்தாவிற்கு ஆக்சிஜன் செலுத்துவதற்காக புதிய முயற்சியில் ஈடுபட்டு இன்று சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார். சைக்கிளுக்கு காத்தடிக்கும் பம்பை மூக்கில் சொருவி தாத்தா மூக்கில் சொருவி காத்தடித்ததால் தாத்தா மூக்கு வீங்கி வெடித்து தாத்தா மரணமடைந்தார். இதனால் அவரை கைது செய்த காவல்துறையினர் வாலிபரை சிறையில் அடைத்துவிட்டு பம்பை பழைய இரும்பு கடையில் விற்று அந்த காசை பாக்கெட்டில் போட்டுக் கொண்டனர். மேலும் மற்றொரு மாநிலத்தில் ஃபேனை மூக்கில் வைத்தால் அந்த காற்றில் ஆக்சிஜன் கிடைக்கும் என்று யூடியூபில் படித்த வாலிபர் ஒருவர் தனது வீட்டில் இருந்த பழைய ஃபேனை எடுத்து தனது தந்தையின் மூக்கில் வைத்த பொழுது அந்த ஃபேனில் ஓட்டையில் தந்தையின் மூக்கு மாட்டிக்கொண்டு மூக்கு அறுபட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளன. அந்த வாலிபர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் என்பதால் அவரை வெளியே விட்டுவிட்டு அந்த ஃபேனை கைது செய்து ஃபேனை சிறையில் அடைத்தனர் காவல்துறையினர். பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் லுக் மாண்டோக்னியர் என்ற நோபல் பரிசு பெற்ற பிரெஞ்சு வைரஸை பற்றி ஆராய்ச்சி செய்யும் மருத்துவர் ஒருவர் அதிர்ச்சிகரமான கொரோனாவை பற்றிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது corona தடுப்பூசி போட்டவர்களே உருமாறிய corona வைரஸை உருவாக்குகிறார் எனவும், பெரும் தொற்று காலத்தில் corona தடுப்பூசியை போடுவது நினைத்து கூட பார்க்க முடியாத தவறு எனவும், corona தடுப்பூசி போட்டவர்கள் உடலில் வைரஸ் உயிர் வாழ தன்னை மாற்றிக் கொள்கிறது எனவும், அது தீவிர corona வைரஸாக மாறுகிறது எனவும், அது பிறருக்கும் பரவுகிறது எனவும், ஆகவே தடுப்பூசி போடுவது ஆபத்து எனவும், தானாகவே நமது உடல் corona வைரஸை அழித்துவிடும் என்றும் பிரபல பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த நோபல் பரிசு பெற்ற மருத்துவர் லுக் மாண்டோக்னியர் கூறியுள்ளார். மேலும் பிரேசில் நாடு இந்தியாவின் மீது புகார் தெரிவித்துள்ளது. பயங்கர குற்றச்சாட்டு ஒன்றை கூறியுள்ளது. அதாவது செயலிழந்த corona வைரஸ் மூலம் இந்தியாவில் கோவேக்சின் தயாரிக்கப்படுகிறது எனவும், ஆனால் கோவேக்சினில் இருக்கும் corona வைரஸ் முற்றிலும் செயல் இழக்கவில்லை என்றும், இந்த தடுப்பூசியை போடுவதால் corona இல்லாதவர்களுக்கும் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளதாக பிரேசில் நாடு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் கோவேக்சின் தடுப்பூசியில் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட corona வைரசுகள் உயிருடன் இருக்குதென்றும், தடுப்பூசி போட்டால்தான் corona வரும் என்றும், தடுப்பூசி போட்டவரிடமிருந்து மற்றவர்களுக்கு வைரஸ் தொற்று பரவுகிறது என்று தெளிவாக சொல்கிறார்கள். அரசும் தடுப்பூசி மருந்து நிறுவனமும் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று பிரேசில் நாடு கேட்டுள்ளது. இத்துடன் சிரிப்பு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் அடுத்த சிரிப்பு நிகழ்ச்சி எங்களுக்கு எப்பொழுது சிரிப்பு வருகிறதோ அப்பொழுது வெளியிடுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் மாயாவி, JOKER TV. நன்றி.